ஒரு வால்மீகி இருக்கான், அவன் பாவி, கொலைகாரன் கொள்ளைக்காரன், according to your worldly grammar. அவங்ககிட்ட ரிஷி வராரு, ஏன்பா இதெல்லாம் பண்ணுற விட்டுடுன்னு. ஏன் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் காப்பாற்றணுன்னா இந்த பாவத்தை அவங்க வாங்கிக்க மாட்டாங்கன்னா. ஏன் வாங்கிக்க மாட்டாங்கன்னா போய் கேட்டுனுவான்னு. போனோடனே பொண்டாட்டி பிள்ளை குட்டின்னு சொன்னாங்க, எங்களுக்கு சோறு போடுறது உண்டு விட்டி உன் பாவத்தை நீ தான் அனுபவிக்கினாங்க. அவன் வந்து சாமி நீங்கள் சொன்னதான் கரெக்டு அப்படின்னு. நான் என்ன பண்ண போனான், ராமான்னு சொல்லுனாரு. இவன் வந்து நீங்கள் சொல்லுவீங்களே, இவன் வாயில தர்ப போட்டால் கூட இவனுக்கு அந்த மாதிரி ஒரு கேஸா. அதனால் அவனுக்கு வரல ராமா. எதிரில் என்ன ஆகுதுன்னாரு, மரம்னா சொல்லுனாரு. மரா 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 ராம வந்துச்சு அவன் வாயில, தலைக்கு மேலே புத்து முளைச்சிச்சு. அவன் வால்மீகி ரிஷி ஆயிட்டான். ரெண்டு அன்றில் பறவையுடைய சோகத்தை பார்த்தான். அப்படியே ராமாயண மகாகாவியம் அவன்கிட்ட பீறிட்டு வந்தது. ஒரு வால்மீகி ரிஷி உருவாயிட்டான். அப்போ ஒரு கொலகாரன் கொள்ளக்காரனாக இருந்த வால்மீகி எழுதின ராமாயணத்தை தான் உன் கஷ்டம் போகணும்னு நீ உட்காந்து ஊதுவத்தி கற்பூரம் போட்டு சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணிட்டு உட்காந்துருக்க. திங்க் பண்ணி பாரு. அப்போ there is nobody called a sinner in this world. உலகத்தில் எவனும் பாவி கிடையாது. There are experiences. Only with that type of experience you will become a ஞானி. ஒரு குழந்தை இருக்கு, அதுக்கிட்ட விளக்கில் கை வைக்காத சுடுன்னா கேட்குமா? அம்மா பார்க்காத போது ஒரு நாள் விரல் வச்சு சுட்டுன்னு அதுக்கப்புறம் ஜாலியாக இருக்கும், ஐயோ ஐயோ. அது மாதிரி அனுபவம் என்பது, ஞானம் என்பது பட்டு அறிவது. பட்டு அறிவது தான் பட்டு அறிவு, எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லக்கூடியது. ஒரு அருணகிரிநாதர் பொம்பளை பைத்தியம், திருவண்ணாமலையில் உடம்பெல்லாம் வியாதி வந்துட்டு அவருக்கு பொண்ணே வரமாட்டேன்னுது. அப்போ அவர் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு அவங்க அக்கா சொன்னான், நீ உன் உயிருக்கு உயிரன்னு தம்பிடா, நீ படுற கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியல. சரி நான் உன் அக்கா தான் இருந்தாலும் உனக்காக நான் வந்து என்னுடைய வேல்யூஸ் எல்லாம் விட்டுறேன், நான் பொம்பளை தான், என்கிட்ட வாடான்னா. இதை விட கேவலம் இருக்கா? பாழ்வாழ்வு எனும் மாயில் எந்தனை இட்டனையே தாழ்வானவை நான் செய்யாதன தாமுளவோ அப்படின்னு நேராக போய் கிளிகோபுரத்துலேருந்து சூசைட் பண்ணிக்கணுங்கிறான். முருகப்பெருமான் தாங்கி பிடிச்சான். சும்மா இரு சொல்லறேன்னா 12 வருஷம் திருவண்ணாமலை திண்ணையில் உட்கார வச்சான். அதுக்கப்புறம் நாமேல் நட யா மோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெற வேலவர் தந்ததினால் ஒரு அருணகிரி உருவாகிறான். அப்போ நீ வந்து இந்த வேர்ல்ட்லி சென்ஸில் எல்லாரையும் ராங்கு, இவனுக்கெல்லாம் கடவுள் கிடைக்காதுன்னு நினைக்கிற. நான் அதுக்கு தான் உனக்கு புரிய வைக்கிறதெல்லாம். அவங்களுக்கே கடவுள் கிடைச்சா நீ என்ன அவ்வளோ மோசமான ஆளா? வால்மீகிக்கு கிடைச்சான், கொலைகாரனுக்கு கொள்ளைக்காரனுக்கு, அருணகிரி பொம்பளை பைத்தியம், அவனுக்கு கடவுள் கிடைக்கிறாரு, நீ அவ்வளோ மோசமான ஆள் இல்லை, உனக்கு கிடைக்கும்.